தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு nine five double zero one two six five double zero.
Uttar Pradesh மகா கும்பமேளாவில் ஐந்து லட்சம் பேருக்கு இலவச கண் சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. இதற்காக நாடு முழுவதும் உள்ள பிரபல இருநூற்று நாற்பது கண் மருத்துவமனைகளுடன் மாநில அரசு ஒப்பந்தம் செய்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் வரும் ஜனவரி பதிமூன்றாம் தேதி மகா கும்பமேளா தொடங்கவுள்ள நிலையில் இதில் முதல் முறையாக பல உலக சாதனைகளை படைக்க மாநில அரசு திட்டமிட்டுள்ளது. மகா கும்பமேளாவுக்கு வருபவர்களில் சுமார் ஐந்து லட்சம் பேருக்கு இலவச கண் சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. கண் அறுவை சிகிச்சை தேவைப்படுவோருக்கும் இலவசமாகவே செய்ய ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. மகா கும்பமேளாவுக்கு வருபவர்களில் சுமார் ஐந்து லட்சம் பேருக்கு இலவச கண் சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. கண் அறுவை சிகிச்சை தேவைப்படுவோருக்கும் இலவசமாகவே செய்ய ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. ஜனவரி ஐந்தாம் தேதி நேத்திர கும்ப என்ற பெயரில் திரிவேணி சங்கமத்தில் இதற்கான முகாம் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள நிர்வாகக் குழு உறுப்பினர்களில் ஒருவரான டாக்டர் சஞ்சன் வாஜ்பாய், கடந்த கும்பமேளாவை விட இந்த மகா கும்பமேளாவில் இரண்டு மடங்குக்கும் அதிக எண்ணிக்கையில் இலவச சிகிச்சை அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மூன்று லட்சம் பேருக்கு இலவச மூக்கு கண்ணாடி கொடுக்கப்பட உள்ளது. இதற்கான மருத்துவ முகாம் சுமார் பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்படுகிறது. நூற்று நாற்பது மருத்துவர்கள் பணியாற்றும் முகாமில் தினமும் சுமார் பத்தாயிரம் பேருக்கு இலவச கண் பரிசோதனை செய்யப்படும் என்று கூறினார். ஜனவரி ஐந்தாம் தேதி இதற்கான முகாமை ஜூனா அகால தலைவர் ஆச்சாரியா மகா மண்டலேஸ்வர் அவதேஷானந்த் கிரி மகாராஜ் தொடங்கி வைக்கிறார். இதே மகா கும்பமேளாவில் இந்திய ராணுவத்தின் சார்பிலும் தனியாக இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.